என்னப்பா ரெடியா? ரெக்கார்ட் பண்ணிக்க.
ஸோ ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி பார்த்தீங்கன்னா நம்ம jailer டூவோட ஒரு வெறித்தனமான அப்டேட் வந்து நம்ம nelson வந்து ஷேர் பண்ணிட்டுருக்காரு. ரீசெண்டாக அவர் கலந்துக்கிட்ட அந்த ஈவெண்ட்டில் நம்ம nelson வந்து ஒரு விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ அதை பற்றி தான் வந்து இந்த வீடியோ நம்ம பேச போகிறோம். ஸோ மறக்காம வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம jailer டூவோட அப்டேட்ஸ் எதுவுமே வந்து இப்போ என்னால் கொடுக்க முடியாது. அண்ட் இப்போ கொடுத்துட்டா வந்து படத்துக்கு அப்டேட் வந்து ரொம்ப இயர்லியராகவே இருக்க மாதிரி இருக்கும். ஸோ அதனால் இப்போ அப்டேட்ஸை தர முடியாது. அண்ட் இப்போ தான் வந்து கூலி படம் ரிலீஸ் ஆனதுனால இப்போ நம்ம jailer two படத்தை வந்து நெக்ஸ்ட் இயர் ஆகஸ்ட்டில் ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பிளானில் இருக்கிறதா வந்து நம்ம nelson வந்து சொல்லிகிட்ருக்காரு. டிசம்பருக்குள்ளே எல்லாமே முடிஞ்சிடும். ஸோ அதுக்கப்புறம் வெயிட் பண்ணி பொறுமையாக எல்லாத்துக்கும் அப்டேட் தரலாம் அப்படின்னு தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு வராரு. ஸோ ரொம்ப படத்துக்கு எக்ஸ்பெக்டேஷன் பரப்ப வேணாம் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஒரு பெரிய படம் எக்ஸ்பெக்டேஷன் அதிகமாக இருந்தால் கதை நல்லா இருந்தாலுமே வந்து அந்த அளவுக்கு ஓடாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ஸோ இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லிவிடுங்க. அண்ட் சினிமா சம்மந்தப்பட்ட நியூஸ்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி நண்பா.